தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக ஒரே ஆண்டில் பாலிடெக்னிக் மாணவர்கள் 25,000 பேர் வேலை வாய்ப்பு பெற்றுள்ளனர். குறிப்பாக வாகன உற்பத்தி துறையில் மட்டும் 16,000த்திற்கும் மேற்பட்டோருக்கு நல்ல ஊதியத்தில் வேலை கிடைத்துள்ளது.
பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் இளைஞர்கள் படிப்பில் மட்டுமல்லாது வாழ்க்கையிலும் வெற்றியாளராக்கும் வகையில் நான் முதல்வன் என்கிற புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். கடந்த ஆண்டு பாலிடெக்னிக் கல்லூரிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்ட இந்த திட்டத்தின் மூலம் பாலிடெக்னிக் மாணவர்கள் உள்நாட்டு மற்றும் பன்னாட்டு நிறுவனங்களில் லாபகரமான வேலைகளை பெற அரசு உதவுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் பாலிடெக்னிக் மாணவர்களுக்கு மெய்நிகர் பயிற்சி, சர்க்கியூட் போர்டு வடிவமைப்பு உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. இந்நிலையில் அரசு வெளியிட்ட தகவலின்படி கடந்த மாதம் 18ஆம் தேதி வரை பல்வேறு துறைகளில் நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்ற 25,888 பாலிடெக்னிக் மாணவர்கள் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளனர். இதில் அதிகபட்சமாக வாகன உற்பத்தி துறையில் 16,619 பேருக்கு வேலை கிடைத்துள்ளது. எலக்ட்ரானிக்ஸ் துறையில் 3,509 பேருக்கும், கட்டுமான துறையில் 882 பேருக்கும், கருவிகள் உற்பத்தி துறையில் 692 பேருக்கும் பணி கிடைத்துள்ளது. இதுவரை 252 பாலிடெக்னிக் கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்கள் பயிற்சி பெற்றுள்ளதாகவும், பணியில் சேராதவர்களுக்கும் விரைவில் வேலை கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. பொறியியல் மாணவர்களை விட ஊதியம் குறைவு என்பதால் பாலிடெக்னிக் படிக்கும் மாணவர்களை தொழிற்சாலைகள் விரும்புகின்றன. நடப்பாண்டில் ஓலா எலக்ட்ரிக் வாகன நிறுவனம் பாலிடெக்னிக் மாணவர்களையே பணிக்கு எடுத்துள்ளது. இதேபோல் Amazon, Ashok Leyland, Caterpillar, Daikin, Delphi, TVS, Ford, Accenture, HCL, L&T உட்பட பல்வேறு பெரு மற்றும் சிறு நிறுவனங்களும் பாலிடெக்னிக் மாணவர்களை அதிக அளவில் வேலைக்கு அமர்த்தியுள்ளன. இவர்களுக்கு ஆண்டு சம்பளமாக 8 லட்சம் ரூபாய் வரை கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளன. இதில் அதிகபட்ச ஊதியமாக ஆண்டுக்கு 8 லட்சம் ரூபாய்க்கு ஊழியர்களை நோக்கியா நிறுவனம் எடுத்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.